கன்னியாகுமரி மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்த் டெல்லியில் பதவி பிரமாணம் செய்த பின் தொகுதிக்கு வருகை. களியக்காவிளையில் உற்சாகமான வரவேற்பு. விஜய் வசந்த் கன்னியாகுமரி மக்களவை உறுப்பினராக இரண்டாவது முறையும் வெற்றி பெற்று நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் கன்னியாகுமரி மக்களவை உறுப்பினராக பதவியேற்ற பின் குமரி மாவட்ட எல்லையான களியக்காவிளை பகுதியில் குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டாக்டர் பினுலால் தலைமையில் பட்டாசு வெடித்து விஜய் வசந்திக்கு ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து குழித்துறை, தக்கலை, வில்லுக்குறி பகுதிகளில் காங்கிரஸ், திமுக, மதிமுக உட்பட இந்தியா கூட்டணி கட்சியினர் விஜய் வசந்திக்கு கதர் ஆடை, மாலை, பட்டாடை அணிவித்து வரவேற்றார்கள். குமரி கிழக்கு மாவட்ட எல்லையான பார்வதிபுரத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மற்றும் குமரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மகேஷ் வரவேற்று பொன்னாடை அணிவித்து வரவேற்றார்கள். விஜய் வசந்த் பார்வதிபுரத்தில் உள்ள ராஜீவ் காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் குஞ்சன் நாடார் சிலை, வடசேரியில் உள்ள அண்ணா சிலை, பெரியார், அம்பேத்கர், ஜோவா கலைவாணர் திமுக அலுவலகத்தில் உள்ள கலைஞர் கருணாநிதியின் சிலை, முன்னாள் நாகர்கோவில் நகராட்சி தலைவர் கிறிஸ்டோபர், குமரி தந்தை மார்சல் நேசமணி, அன்னை இந்திரா, சுசீந்திரம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, கொட்டாரம் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிறைவாக அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள விஜய் வசந்தின் தந்தையான வசந்த்குமாரின் நினைவிடத்தில் உள்ள வசந்த்குமாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியவர் தந்தையின் சமாதியிலும் அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வுகளில் மேயர் மகேஷ், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன், முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் திமுக மாநகராட்சி வார்டு உறுப்பினர்கள், கட்சியின் பல்வேறு தொகுப்பாளர்கள் திரளாக பங்கேற்றனர்.
வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் நன்றியினை தெரிவித்து உரையாற்றுவார்கள்.
இங்கு வந்திருக்கும் அன்பு நெஞ்சங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் போட்டியிட எனக்கு வாய்ப்பினை கொடுத்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கும் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டிக்கும் தலைவர் கார்கே அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நம் இந்திய கூட்டணி சார்பில் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.